திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் அம்பலம் மாணிக்க வாசக சுவாமி செய்த திருவாசகம் எட்டாம் திருமுறை நாலாவது பதியம் போற்றி திருச்சிற்றம்பலம் நான் முகன் முதலாய்வானவர் தொழுதல ஈரடியாலே கலந்து நாள் திசை முனிவரும் திருநெடு மாலன்று அடிமுடியும் மாதரவதனில் கடுமுரன் ஏனம் ஆகி முன் கலந்து ஏழு தனம் உருவ இழந்து பின்ஞ்சு ஊளி முதல்வ சயசய என்று வழுத்தியும் காணாமலரடிகள் பழுத்துதற் எளிதாய்வாகடல் உலகினில் யானை முதலா எறும்பீராய ஊனமில் யோனியின் உள்வினை விளைத்தும் மானோட பிறப்பினுள் மாதா உதரத்து ஈனமில் கிருமி செருவினில் பிழைத்தும் ஒருமதி தான் இருமையில் ும் இருமதி விளைவின் ஒருமையில் ஒரு மயில் பிழைத்தும் மதம் பிழைத்தும் பிழைத்தும் அஞ்சு திங்களில் முஞ்சுதல் பிழைத்தும் ஆறு திங்களில் ஊரலர் பிழைத்தும் ஏழு திங்களில் தாழ் பிழைத்தும் எட்டு திங்களில் கட்டமும் பிழைத்தும் ஒன்பதில் வருதரு துன்பமும் பிழைத்தும் தக்க தசமதி தாயோடு தான் படும்யரிட பிழைத்தும் ஆண்டுகள் தோறும் அடைந்த காலை நீண்டியும் இருத்தி காலை ும்லமோடு கடும் பகல் பசினி சேலை நீத்திரையாத்திரை பிழைத்தும் கரும் குழல் செவ்வாய்கள் நகை கார்மையில் ஒருங்கிய சாயல் நெருங்கி உள்மத கச்சர நிமிர்ந்து கதிர்த்தனை எழு வறந்து ஈர்க்கீடை போக இளமுலை மாதர்தம் கூர்த்த நயன கொள்ளயிர் பிழைத்தும் பித்த உலக பெருந்தூரை பரப்பினுள் மத்த களிரும் மாடை பிழைத்தும் கல்வி என்னும் பல்கடல் பிழைத்தும் செல்வம் என்னும் அல்லலில் பிழைத்தும் நல்குறவல் தொல்விடம் பிழைத்தும் உள்வரம்பாய பல்தூரை பிழைத்தும் தெய்வம் என் சித்தம் உண்டாகி முனிவில்லாததோர் பொருளது கருதலும் ஆறு கோடி மாயா சக்திகள் வேறு தம்மாயைகள் தொடங்கின ஆத்தம் மானயலவர் கோடி நாத்திகம் பேசி நாத்தலும் பேறினர் சுற்றம் என்னும் தொல்பசுகுளாங்கள். பற்றி அழைத்து பதறினர் பெருகவும் விரதமே பரமாக வெதியரும் சரதமாகவே சாத்திரம் காட்டின சமயவாதிகள் தந்தம் மதங்களை ஆக அரட்டி மலைந்தனர் மாயா வாதம் என்னும் சண்ட மாருதம் சுழித்தடித்தார்த்து உலோகாயதன் என்னும் ஒன் பாம்பின் கலாபேதத்த கடுவிடம் எய்தி அதில் பெருமாயை என பல சோழவும் தப்பாமே தாம் பிடித்தது சலியா தளலது கண்ட மெழுகது போல தொழுதுளம் முருகி அழுதுடல் கம்பிச்சே ஆடியும் மலரியும் பாடியும் பரவியும் கொடிரும் பேதையும் கொண்டது விடாதென்னும் படியே ஆகினல் இடையறான் பின் அசுமர தாணி போல கசிவது பெருகி கடல் என மருகி அகம் குள்ளைந்த அனுகுலமாய்மைத்து சகம் தம்மை சிரிப்ப நானது ஒழிந்து நாடவர் பழித்துறை வாக கோனுதல் இன்றி சதுரிழந்தரிமான் கொண்டு சாரும் கதியது பரம அதிசயமாக அற்றாமணமென கதறியும் பதறியும் மற்றோர் தெய்வம் கனவிலும் நினையாது அருபர அவனியில் வந்து ஆகி அருளிய பெருமையில் மயன்பிகளாத திருவடினையை ிவினை அறியா நிழல் அது போல முன்பின் முனியது அத்திசை இன்பு நைந்து நக்கேங்கி நண்பன் கரையது புரள நண்புலன் ஒன்றி நாதை என்றரற்றி ஊரை தடு மாறி உரோமம் சிலிர்ப்ப கரமலர் முட்டித்து இருதயம் மலர கண்களிகூரணும் துளியரும்பாயா அன்பினை நாள்தோறும் தழைப்பவர் தாயே ஆகி வள்ள தன்னை போற்றி மெய்தரு வேதியன் ஆகி வினைகட கைதர வல்ல கடவுள் போற்றி மதுரை அரசே போற்றி கூடல் இலங்கு குருமணி போற்றி தெந்தில்லை மந்தின் உள்ளாடி போற்றி கணக்கார முதனாய் போற்றி மோவானான் மறை முதல்வா போற்றி சேவார் கொடி சிவனி போற்றி வ விகிர் போற்றி அல்நாருத்த கணியே போற்றி காவாய் கனக குன்றே போற்றி ஆ என்னக்கு அருளாய் போற்றி படைப்பாய் காப்பாய் துடைப்பாய் போற்றி இடரை களையும் எந்தாய் போற்றி ஈச போற்றி இறைவ போற்றி தேச பளிங்கின் திரளே போற்றி அரைசே போற்றி அமுதே போற்றி இறைசே சரணிகிதா போற்றி வேதி போற்றி விமலா போற்றி ஆதி போற்றி அறிவே போற்றி கதியே போற்றி கனியே போற்றி நதி சேர் செஞ்சடை நம்பா போற்றி உடையாய் போற்றி உணர்வே போற்றி கடையே நடிமை கண்டாய் போற்றி ஐயா போற்றி அணுவே போற்றி ஐவா போற்றி தலை றியே போற்றி குணமே போற்றி நெறியே போற்றி நினைவே போற்றி கரிய மருந்தே போற்றி நோர் கெளிய இறைவா போற்றி மூவேல் சுற்றம் முற நுறு நரகிடை ஆளாமே அருளரசி போற்றி தோளா போ துணை வா போற்றி வாழ போற்றி என் பே போற்றி மொத்தா போற்றி முதல்வா போற்றி அத்தா போற்றி அரணி போற்றி ஊரை உணர் இறந்த ஒருவ போற்றி கடல் உலகின் அருமையில் எளிய அழகே போற்றி ஆகிய கண்ணே போற்றி மண்ணிய திரு அருள் மலையே போற்றி என்னையும் ஒருவண்ணாகி இருங்களல் சென்னியில் வைத்த சேவக போற்றி தொழுதகை துன்பம் துடைப்பாய் போற்றி அழிவு இல்ல ஆனந்த வாரி போற்றி அழிவதும் மாவதும் கலந்தாய் போற்றி முழுவதும் இறங்க முதல்வா போற்றி மானீர் நோக்கி மணாளா போற்றி வானகத்தமர தாயே போற்றி ஆடைந்தாய் பரந்தாய் போற்றி நீரிடை நான்காய் நிகழ்ந்தாய் போற்றி தீயடை மூன்றாய் திகழ்ந்தாய் போற்றி வழியிடை இரண்டாய் மகிழ்ந்தாய் போற்றி வெளியிடை ஒன்றாய் விளைந்தாய் போற்றி உள்ளத்து அமுதே போற்றி கனவிலும் தேவர்க்கு அரியாய் போற்றி நனவிலும் ஞாயிற்கு அருளினை போற்றி இடை மறுதுரையும் எந்தாய் போற்றி சடையிடை கங்கை தரித்தாய் போற்றி மாறு போற்றி சீரார் திருவை யாரா போற்றி அண்ணாமலையம் அண்ணா போற்றி கண்ணாரமுத கடலே போற்றி ஏகம்பத்தூரை எந்தாய் போற்றி பாகும் பெண்ணுறு ஆனாய் போற்றி ஆராய்த்துரை மேவிய பரனே போற்றி சிறபள்ளி சிவனே போற்றி மற்றோர் பத்துங்கு அரியன் போற்றி குற்றாலத்தையும் எம் கூத்தா போற்றி கோகள்ளி மேவிய கோவே போற்றி ஈங்கோய் மலையம் என் போற்றி பாங்கார் பழனத்து அழகா போற்றி கடம்பூர் மேவிய விடங்கா போற்றி அடைந்தவர் கருளும் அப்பா போற்றி தன்னின் கீழிரு மூவர்க்கு அத்திக்கு அருளிய அரசி போற்றி தென்னாடுடைய சிவனே போற்றி தென்னாடுடைய சிவனே போ वर् அருளாய் போற்றி நஞ்சே அமுதாய் நயந்தாய் போற்றி அத்தா போற்றி ஐயா போற்றி நித்தா போற்றி நிமலா போற்றி அத்தா போற்றி பவனே போற்றி பெரியாய் போற்றி பீரானே போற்றி மறையோர் கோல நெறியே போற்றி முறையோதரியே முதல்வா போற்றி உறவே போற்றி உயிரே போற்றி இரவே போற்றி சிவமே போற்றி மஞ்சா போற்றி மணா நடியேன் போற்றி இலங்கை சுடரியம் ஈசா போற்றி கவை மேவிய கண்ணே போற்றி குவை மலிந்த கோவே போற்றி மலை நாடுடைய மண் செல்வா போற்றி ஒரு பமற் போற்றி அருவமும் உருவமும் மாநாய் போற்றி மருவிய கருணை மலையே போற்றி துரியமும் இறந்த சுடரே போற்றி எறிவரிதாகிய தெளி ருளே போற்றி வேறாயிரம்முடை பெம்மான் போற்றி தாளியருவின் தாராய்வோற்றி நீளொழியாகிய நிறுத்த போற்றி சந்தன சாந்தின் சுந்தரவோற்றி சிந்தனைக்கு அறிய சிவனே போற்றி மந்த அலை மேயாய் எந்தமைவுய கொள்வாய்போற்றி புலி மூலை பொல்வாய்க்கு அருளினை போற்றி அலை கடல் நடந்தாய் போற்றி கருங்குருவி கன்று அருளினை போற்றி இரும்புலன் புலர இசைந்தனை போற்றி படி பயின்ற பாவக போற்றி அடியோடு நடுயிரானோற்றி நரகோடு ஸ்வர்க்கம் நிலம் புகாமல் அரகதி பாண்டியர்க்கு அருளினை போற்றி ஒளி வர நிறைந்த ஒருவ போற்றி எழுமலர் சிவபுரத்து அரசே போற்றி கடவுள் போற்றி தொழுவார் துணிப்பாய் போற்றி பிழைப்பு வாய்ப்பு அறியா நாயின் உழைத்த மாலை கொண்டருள் போற்றி பூரம்பல ஏரித்த புராண போற்றி பரம்பரஞ்சோதி பரணே போற்றி போற்றி போ எங்க பெருமான் போற்றி போற்றி புராண காரண போற்றி போற்றி ஜய ஜய போற்றி திருச்சிற்றம்பலம்